இன்னைக்கு என்ன நாள்னு தெரியுமா? இன்னைக்கு தான் தேசிய கொடி நாள். நம்மளோட தேசிய கொடியை 22 ஜூலை 1947ஆம் ஆண்டில் தான் வந்து உறுதி செஞ்சுருக்காங்க. நம்ம தேசிய கொடியில் மொத்தமாக மூணு வண்ணங்கள் இருக்கு. காவி, வெள்ளை, அதுக்கப்புறம் பச்சை. காவி வந்து தைரியத்தையும் தியாகத்தையும் வந்து குறிக்குது. வெள்ளை வந்து அமைதி, உண்மை, அதுக்கப்புறம் தூய்மையை உணர்த்துது. பச்சை வந்து செம்மையையும் நம்பிக்கையும் வீரத்தையும் உணர்த்துது. நடுவுல இருக்க அசோக சக்கரம் நீதியை குறிக்குது. நம்மளோட தேசிய கொடியை யார் உருவாக்குனாங்கன்னு பார்த்தீங்கன்னா, பிங்களி வெங்கையா அவங்க தான் வந்து உருவாக்கியிருக்காங்க. இந்த கொடியை முதன் முதலா ஜவஹர்லால் நேரு அவங்க தான் வந்து செங்கோட்டையில வந்து ஏத்தியிருக்காங்க. அந்த கொடி எங்க இருக்குன்னா, நம்மளோட சென்னையில இருக்க புனித ஜார்ஜ் கோட்டையில தான் இருக்கு. இதுதான் முதன் முதலா உருவாக்கப்பட்ட தேசிய கொடி. எல்லாருக்கும் இனிய தேசிய கொடி நாள் நல்வாழ்த்துக்கள்.